வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். கோல்டுபர்க் வந்து அவருடைய ஆப்பனண்ட்டை பற்றி ஒரு முக்கியமான விஷயமும், john Cena கிட்டத்தட்ட 22 லட்ச ரூபா கேட்குறாருங்க ஒருத்தரை பார்க்கறதுக்கு, மற்றும் ஜான் மாக்ஸ்லியை பற்றி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ரஸ்லிங் செய்திகளை பற்றி தான் இன்றைக்கான தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கோல்டுபர்க் த ஏஎன் ஷோ அப்படிங்கிற எபிசோடில் தன்னுடைய ரஸ்லிங் கெரியரை பற்றி பேசியிருக்காரு. லாஸ்ட் மேட்சாக நான் பிப்ரவரி 2022 சண்டை போட்டேன், இதுக்கப்புறமா 2025 சண்டை போட போகிறேன், கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறமா சண்டை போட போகிறேன். என்னுடைய ட்ரீம் ஆப்பனன்ட்ஸ் இவங்க தான், இவங்க கூட தான் என்னுடைய லாஸ்ட் மேட்ச் இருக்குது, அதில் யார் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஆப்பனண்டே பார்த்தீங்கன்னா Roman Reigns. ஐயா கோல்டுபர்க்கு, நீ Roman Reigns கூட மோதினதே இல்லை, மோதி இருக்கல்ல, ஆனால் மீண்டும் பார்த்தீங்கன்னா நான் Roman ரெயின்ஸோடைய கதையை முடிக்கணும், Roman Reigns கூட மோதணும் அப்படிங்கிற பழிவாங்குதல் கோல்டுபர்க் மனசில் இருக்குது. காய்ஸ், அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க Roman ரெயின்ஸோடைய ட்ரைபல் சீஃப் இதை கேரக்டரை பற்றி தான் பேசியிருக்காரு. Roman Reigns இப்போ ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ஒரு டாப் 1 ரெஸ்லராக இருக்கார். அவரை யாரும் வீழ்த்த முடியாமல் இருக்குல்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்பியர் அப்படிங்கிறோடைய கிங்காக இப்போதைக்கு ரோமன் இருக்கார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய லாஸ்ட் மேட்ச் வந்து Roman Reigns கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார் கோல்டுபர்க்கு. இது எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது தெரில, அது நம்ம ட்ரிபிள் ஹெச்கோட கையில் தான் இருக்குது. ஏன்னா கடைசியாக ஒரே ஒரு மேட்ச்சில் தான் சண்டை போட போகிறார் கோல்டுபர்க்கு, அதையும் ரோமனிடம் கொடுக்குறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது அவர் யாரை பற்றி பேசியிருக்காருன்னா ரிங் ஜெனரல் குந்தரை பற்றி தான். குந்தர் போன வருஷமே என் கூட வம்பு இழுத்தான். ஆனால் ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எல்லாருமே நினைக்கிற குந்தர் வர்சஸ் கோல்டுபர்க் மேட்ச் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி கோல்டுபர்க் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய ஃபைனல் மேட்ச் ஒருத்தர் கூட தான் இருக்க போதான். குந்தர் கூட டபிள்யூ வைக்கிறதுக்காக எந்த விதமான பிளானையும் வைக்கலையா, அவருக்கு ஆசையாக தான் இருக்குதான். பட் ஆனால் கடைசி ஒரு மேட்ச் அதை குந்தர் கூட விளையாடணுமா அப்படிங்கிறதுல ஒரு டிஸ்கஸிங்கில் இருக்கிறாங்களாம். ஸோ குந்தர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆப்பனண்ட் கிடையாது. மேபி WWE பார்த்தீங்கன்னா குந்தருக்கு ஒரு சில இன்ஜுரிஸ் இருக்குதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா 2025 ரசல்மேனியாக்கு அப்புறமா அதிகமான அப்பியரன்ஸ் கொடுக்க மாட்டார். ஸோ அதனால் கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்குமான மேட்ச் டிலே ஆகும், அதை மென்ஷன் பண்ணி இது நடக்காதுன்னு சொல்லியிருக்காரான்னு தெரியல. அடுத்தது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தன் கூட மோதணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்னு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், john Cena தான். You can see me அப்படின்னு சொல்லப்படுற john Cena 2025 கடைசியாக சண்டை போட போகிறாரு. அதில் வந்து அவனை நான் உண்மையிலேயே கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காய்ஸ், ஜான்சனாவுடைய இது லாஸ்ட் இயரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க் வந்து ஜான்சனாவை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் லாஸ்ட் இயர். அண்ட் john Cena 2025 முழுக்க முழுக்க சண்டை போடுவார். கோல்டுபர்க் ஒரே ஒரு மேட்ச்சில் தான் சண்டை போடுவார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா john Cena கூடவும் மோத வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீம் ஆப்பனண்ட்டாக யாரை சொல்லியிருக்காருன்னா பிரான் பிரேக்கர். இப்போ உள்ள வளர்ந்து வர கேரக்டரில் என்ன மாதிரியே இருக்க ஒரு கேரக்டர்னா பிரான் பிரேக்கர். அவங்க கூட மோததுக்கும் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் இப்போ சொல்லியிருக்காரு அந்த இன்டர்வியூவில்.
காய்ஸ், கோல்டுபர்க் சொன்ன எல்லாருமே டாப் ஒன் காய் தான். எல்லாருமே வந்து கோல்டுபர்க்கோட இப்போதைக்கு மார்க்கெட்டிங்கில் ஹை லெவலில் இருக்கிறவங்க தான். அவங்கள தான் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. கோல்டுபர்க்கை பொறுத்த வரைக்கும் கடைசி மேட்ச்சில் தோற்றுட்டு அவங்கள வளர்த்து விட்ற மாதிரி தான் கொண்டு போவாங்க. அது யார் கூட இருக்க போகுது அப்படின்னு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சொன்னதில் பிரான் பிரேக்கர் ஓகே. ஏன்னா ஃபியூச்சர் ஆஃப் the Goldberg அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு முழுக்க முழுக்க தகுதியான ஆள் இருக்கார். கிட்டத்தட்ட 26 வயதே ஆன பிரான் பிரேக்கர் இப்போ டாப் ஒன் ரெஸ்லராக ஆகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுக்குள்ளே ஹெவி வெயிட் சாம்பியன் ஆயிடுவார் போல இருக்குது. அப்படிப்பட்ட பிரான் பிரேக்கர் நெக்ஸ்ட்டு கோல்டுபர்க். அவர் கோல்டுபர்க்கை வீழ்த்தினா நல்லா தான் இருக்கும். அண்ட் காய்ஸ், ஒரு விஷயம், கோல்டுபர்க்கோடைய தீவிர ரசிகர் தான் இந்த பிரான் பிரேக்கர். இந்த வாரம் நடக்க போகிற Friday night SmackDown epic of the SmackDown, yearly of the SmackDown அப்படிங்கிற பேரில் பேசுகிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்மாக்டவுனை கம்பேர் பண்ணும்போது இது வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்மாக்டவுன். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன் சொல்லியிருக்காருன்னா, இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு டபிள்யூடபிள்யூடைய டாப் 1 ஹீரோஸ் வந்து வராங்க. எஸ், இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வராரு, முன்னாள் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனான Roman Reigns வராரு, அண்ட் நம்ம cm punk வராரு, செத் ரோலின்ஸ் வராரு. இவங்க 4 பேரும், அதாவது இப்போதைக்கு டபிள்யூடபிள்யூல ஐகானிக்காக இருக்கிற இந்த 4 பேரும் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வரனால தான் ஐகானிக்காக ஸ்மாக்டவுன் இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுன் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் நடக்க ஸ்மாக்டவுனுக்கு நீங்கள் எத்தனை பேர் காத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜான்சனாவுடைய லாஸ்ட் இயரு இதுக்காக ஒரு சில விஷயங்களை டபிள்யூ பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் 30 பேர் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அவங்க john Cena கூட ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா டின்னர் சாப்பிடுவாங்களாம். ஸோ அதுக்காக ஜான்சனாவை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் நீங்களும் பங்கேற்கலாம். உங்களுக்கு தேவை, அதாவது இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னும் டிக்கெட் செல்லிங் ஆரம்பிக்கலை. ஆரம்பிக்கும் போது நீங்களும் அதில் பங்கேற்று டிக்கெட்டை வாங்கி john Cena கூட சாப்பிட்லாம். என்ன ஒரு விஷயம்னா, உங்ககிட்ட 21,58,689 ரூபா 25 பைசா இருக்கணும். எதுக்கிட்டா இம்புட்டு பைசா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25,000 US டாலரை john Cena வந்து தான் கூட சாப்பிட்றதுக்காக கேட்குறாரு. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவான ஃபுட்டுன்னா இதுதான் போல இருக்குது. ஸோ நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் பேசாமல் தனியாக சாப்பிட்டுட்டு நான் john Cena கூட சாப்பிட்டேன் அப்படின்னு ஸ்டேட்டஸ் போட்டுருங்க. ஏன்னா john Cena தான் கண்ணுக்கு தெரிய மாட்டார், you can ஸ்மீ ஆச்சே. சரி, எதுக்கு இம்புட்டு அமௌண்ட்டு கேட்குறாங்க கேட்டிங்கன்னா, இதில் ஜான்சனாக்கும் இப்போ ஷேர் உண்டு, அண்ட் டபிள்யூ வந்து இந்த ஷோ நடத்துறதுனால டபிள்யூக்கும் ஷேர் உண்டு. மேக்ஸிமம் இந்த ஷேரில் 78% மேலே பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு தானா. john Cena இதில் ஒரு பங்கை பார்த்தீங்கன்னா, அதாவது அவருக்கு கிடைக்கிற 78% ஒரு பங்கை பார்த்தீங்கன்னா அவருடைய சேரிட்டிக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சேரிட்டிக்காக ரசிகர்கள் கூட உட்காந்து சாப்பிட போகிறாராம். சரி, இம்புட்டு காசு யார் வச்சுருக்கிறீங்க? யாராவது இந்த 22 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு ஒரு 1 லட்சம் தாங்கப்பா, நானும் ஒரு வீடை கட்டிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன். 1 லட்சத்தில் எப்படிலாம் கட்ட முடியும்னு கேட்டிங்கன்னா குடிசையே போதுமே நமக்கெல்லாம். அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜான் மாக்ஸ்லியை பற்றி தான். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச எவல்யூஷன் பேப்பரில் வீக்லி ஷோவில் ஜான் மாக்ஸ்லிக்கும் கோப்புக்கும் ஒரு மேட்ச் நடத்தியிருப்பாங்க. அடா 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 அடா, சக்கத்தான மேட்ச் தான் இதுதான். சக்கத்தான மேட்ச் உண்மையிலேயே நல்லா கொண்டு போயிருந்தாங்க. இப்போது டபிள்யூ வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டு, ஹெலினசல்லு மற்றும் ஒரு சில ஸ்டிபுலேஷன் மேட்ச்னு சொல்லிட்டு கஞ்சத்தனப்பட்டு வெப்பன்ஸை அடிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்த ஸ்ட்ரீட் ஃபைட் இதுதான் ஸ்ட்ரீட் ஃபைட்ஸ். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடிலாம் இப்போ நம்ம ரேமஸ்டரியை வச்சு டொராண்டோ சிட்டி மேட்ச்னு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வெப்பனை கூட எடுத்து அடிக்கல, ஆனால் அது டிஸ்குவாலிஃபை மேட்ச் தான். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சு கொண்டு போனாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒர்த்தாக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ஜான் மாக்ஸோடைய முதுகில் அந்த கம்பி மாதிரியான அமைப்பு குத்தி அதை எடுக்கும் போது ரத்தம் கிழிஞ்சி, ஆக்சுவலி அந்த வீடியோ மட்டும் இல்லை, இமேஜை கூட நான் இந்த இதில் காட்ட முடியாது, காப்பரேட்டை கொடுத்து மூஞ்ச கிழிச்சிருவானுங்க. அதனால தான் அந்த இமேஜை கூட காட்டல. ஜான் மாக்ஸோடைய முதுகில் குத்துன்னு அந்த ஸ்டிக்கை மட்டும் காட்டியிருக்கிறேன். நீங்கள் வீடியோவாக பார்க்கணும், அது எப்படி இருந்தது, ரணக்கொடூரமாக இருந்தது தான் நான் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் தான் பார்க்கணும். சாரி, யூடியூப்லனா டபிள்யூடபிள்யூடைய சேனல் இது ஏஇடபிள்யூவில் போட்டாங்கல்ல, ஏஇடபிள்யூடைய அஃபிஷியல் யூடியூப் சேனல் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் போட்டோன்னா காப்பரேட்டு போட்டுருவானுங்க. இப்போது மாண்டஸோடைய ஒய்ஃபு பியாங்கா பிளர் அவர் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு பொண்ணு கூட ஒரு டிக்டாக் மாதிரி போட்டிருக்காரு. யாரா அந்த பொண்ணு, இது மட்டும் பியாங்கா பிளருக்கு தெரிஞ்ச அம்புட்டு தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் சொல்கிறேன், உங்கள் நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சேனல்லே பேசியிருக்கிறோம். பியாங்கா பிளர் தான் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு. என்னப்பா சொல்கிற, எப்பப்பா முடியெல்லாம் கேட்டுட்டு ஹேர் ஸ்டைலாம் மாற்றுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி பியாங்கா பிளருடைய உண்மையான தோற்றம் இதுதான். பியாங்கா பிளருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நெஞ்சுக்கு கீழே கால் வரைக்கும், முட்டி வரைக்கும், முட்டியும் தாண்டி கீழே வரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முடியினால் சில பேருடைய வயிற்றை கூட அரைஞ்சி செவக்க வச்சுருப்பாங்க. ஆக்சுவலி நான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்கிறேன், பியாங்கா பிளருக்கு நெட்ட முடி கிடையாது, கட்ட முடி. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்க்குறீங்கல்ல இந்த சிலுச்சிலுப்பா முடி, இந்த சிலுச்சிலுப்பா முடி தான் பியாங்கா பிளருடைய ஒரிஜினல் ஹேரு. அவங்க டபிள்யூஇக்கு வரும்போது விக் எடுத்து மாட்டிக்குவாங்க. அம்புட்டு பெரிய ஒரு ஹேர் இருக்குல்ல, அது நேச்சுரலாக இயற்கையாக வளர்ந்தது கிடையாது. ஈவன் டபிள்யூ இருக்கிறதுலையே ரொம்பவே ஷார்ட்டான ஹேர், அதாவது லாங் ஹேர் வச்சுருக்கவங்களே ஷார்ட்டான ஹேர்னால் நம்ம பியாங்கா பிளருக்கு தான். ஷார்லட் ஃபிளரோட கம்மி. ஆனால் வெளிப்படையாக வரும்போது நீட்டமாக பார்த்தீங்கன்னா விக் எடுத்து மாட்டிக்குவாங்க. நம்ம பல பேர் பார்த்துருப்போம். ஸோ இவங்களுடைய முடியினால் அடிப்பட்டவங்க. ஸோ அதில் நம்ம பெக்கிலிஜும் ஒருத்தங்க. பெக்கிலிஜுக்கும் பியாங்கா பிளருக்கும் மேட்ச் நடக்கும்போது பியாங்கா பிளர் பெக்கிலிஜோட முடியெல்லாம் வெட்டியிருப்பாங்க. அப்போ எனக்கு தோணுச்சு, எப்பா இந்த பியாங்கா பிளரோட முடியை வெட்டுங்கப்பா,
அதுதான் வெட்ட வெட்ட வளருவானே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. காய்ஸ், இப்போ நீங்கள் இப்போ ஒரு ப்ரொஃபைலில் பார்க்குறீங்களா பியாங்கா பிளருடைய முகம் முடி, இதுதான் உண்மையான முடி. ஸோ நார்மலாக வர்ற பியாங்கா பிளர் பார்த்தீங்கன்னா விக்கு வச்ச அம்மையார். இது நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ரெஸ்லிங் கிங் தமிழ்லேயே சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் எனக்கு மனசு ஆறலை, உங்ககிட்ட மீண்டும் ஒருக்கும் சொல்லலாம்னு தோணுச்சு, அதுக்காக சொல்கிறேன். இதில் ரெண்டு பேரும் கை கொடுக்கும்போது ரெஃபருடைய கண்ணை பார்த்தீங்களா? அதே கண்ணோட நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்லதொரு ரெஸ்லிங் செய்யல நான் உங்களை சந்திக்கிறேன்.